அதாவது சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாரை பார்த்தாலும் இப்போ வந்து மூட்டு வலி மூட்டு வலின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மூட்டு வலி வயசானவங்களுக்கு வர்றது ஒரு ஏஜ் அதிகமாக இருக்கிறதுனால வர்றதுன்னு ஒரு நியாயம் இருக்குது. இப்போ வந்து சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு இந்த மூட்டு வலி ப்ராப்ளம்லாம் வருது சார். அதுக்கு என்ன ரீசன் சார்?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி வர்றதுக்கு காரணம் அவங்க லைஃப் ஸ்டைல் தான்.
ம்
இந்த இடத்துல தடபாடு ஆகுது. அவங்க உட்கார விதத்தினாலையும், அவங்க அடிவயிறு சூடுனாலையும், அவங்க உண்ட பழக்கத்தினாலையும், அவங்க உட்காந்தே நிறைய வேலை செய்கிறனாலையும், அவங்க மொபைலை யூஸ் பண்ணி பார்க்கறதுனாலையும், அவங்க காலை வச்சிட்டு இருக்கிற முறைனாலையும், அவங்க வண்டி ஓட்டுறாங்களே காலை எட்டாமல், இதனாலையும் இந்த சர்க்குலேஷன் தடைப்படும்.
ம் ம்
முட்டி வலி முட்டி வலின்றாங்க, எனக்கு மூட்டு வலி மூட்டு வலின்றாங்க. இந்த மூட்டு வலியை ஈஸியாக போக்கிடலாம், அவ்வளோதான். ஃபாலோ பண்ணாலே போதும். சிகிச்சையெல்லாம் க்ரோ ரொம்ப க்ரானிக்காக இருக்கிறவங்களுக்கு தான். ஒரு முப்பது வயசுக்காரங்களுக்கெல்லாம் நான் உட்காந்து அறுபது வயசுக்காரங்க ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க சொல்கிறீங்க, தேவையே இல்லையே. அவங்க புரிஞ்சு வாழ்ந்த அனுப்புனா அவங்க உடம்புலேருந்து வாத நீரும் பித்த நீரும் இறங்குனது இறங்குனாலே அவங்களுக்கு இதெல்லாம் முப்பது வயசுக்காரங்க நாற்பது வயசுக்காரங்க சரியாயிடும்.
சரியா.
சிகிச்சை பண்ணாமலே சரியாகும்.
ம்
நான் சொன்ன
யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு லியோ ஆண்டனி சார் கூட இருக்கேன். எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பிரான்ச்சில் தான் இருக்கேன். ஸோ சென்னை பிரான்ச் வந்து இப்போது ஓப்பன் பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரம். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி கேசஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட்டு இன்னும் கொஞ்சம் சில வேலைப்பாடுகள்லாம் இருக்கிறதுனால ஸோ சாரை வந்து சென்னையில் மீட் பண்ணலாம். ஏன்னா மதுரையில் பிடிக்க முடியல சாரை. ஸோ எப்பயுமே சென்னையில் தான் இருக்கார். ஸோ அதனால் சென்னையில் வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் அவர் சந்தி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பாய், ரொம்ப நல்லா இருக்கேன் பாய். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Super sir, சூப்பர் சார், நல்லா இருக்கும் சார்.
ம்
சார் இன்றைக்கி வந்து இந்த மூட்டு வலி சம்மந்தமான விஷயங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அதாவது சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாரை பார்த்தாலும் இப்போ வந்து மூட்டு வலி மூட்டு வலின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மூட்டு வலி வயசானவங்களுக்கு வர்றது ஒரு ஏஜ் அதிகமாக இருக்கிறதுனால வர்றதுன்னு ஒரு நியாயம் இருக்குது. இப்போ வந்து சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு இந்த மூட்டு வலி ப்ராப்ளம்லாம் வருது சார். அதுக்கு என்ன ரீசன் சார்?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி வர்றதுக்கு காரணம் அவங்க லைஃப் ஸ்டைல் தான்.
ம் ம்
இன்றைய வாழ்கிற மக்களுக்கு ஈட்டிங் ஹேபிட்ஸ், சரிங்களா, உடல் பருமன் ஒரு காரணம், அவங்க வேலையே செய்யாமல் இருக்கிறாங்க அது ஒரு காரணம், அவங்க காலணிகள் செருப்பு போடுற விதம் ஒரு காரணம், அவங்க உட்கார்ற விதம் ஒரு காரணம்.
ஓகே, ம் ம்
பேசிக்கலாக இது வந்து லைஃப் ஸ்டைல் மாடாலிட்டிஸில் வர சேஞ்சஸ், சரிங்களா.
ஓகே. ம் ம்
அண்ட் then இன்னொன்று, எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு தலைவலி வரும், ஒரு பல்வலி வரும், ஜுரம் வரும், வயிற்று வலி வரும், கண்டதை வெளியே போய் சாப்பிட்டா வாந்தி வரும்.
ம் ம்
இது எல்லாமே வாந்தி எடுத்தாலே தப்புன்னு நினைக்கிறாங்க மக்கள்.
ஆமாம்.
வாந்தி எடுத்தாலே தப்புன்னு நினைக்கிறாங்க. வாந்தி எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, சிறுகுடலில் நீ அருந்திய உணவு உனக்கு சரியாக ஜீரணமாகலை, அந்த நாலு சுரப்பிகள் உனக்கு சேராதனால அது ஜீரணமாகாமல் அது பெருங்குடலுக்கு போகாது, புரியுதுங்களா?
ம் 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 ம்
அதனால் நம்ம உடம்பே அதை வெளியே தள்ளிட்டால் கொஞ்சம் எனர்ஜைஸ்ட் ஆகிடும் நினைக்குது. ஆனால் வாந்தி எடுத்தால் நமக்கு பெரிய நோயின்னு நினச்சி வாந்தி எடுக்காமல் அதுக்காக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சில இன்ஜெக்ஷன் போட்டு அந்த வாந்தியை அமுக்குறாங்க. ஓகே, இது எல்லாமே அமுக்கிறனால நம்ம உடம்புல என்ன ஆகும், நம்ம அப்டமன், லோயர் அப்டமன் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னாலே நம்ம லம்பார் ஏரியான்னு சொல்லுவோம்.
ம்
ஓகே, எல் ஃபோர் எல் ஃபைவ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல இருக்கிற இரத்த நாளங்கள், அதான் ஸ்பைனல் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, முதுகுத்தண்டு வடத்துக்கு பின்னாடி ஸ்பைனல். இந்த ஸ்பைனல் நர்வ்ஸ்லாம் அது உள்ளே இருக்கிற ஜவ்வுகள் எல்லாமே சுருங்க ஆரம்பிக்கும், புரியுதுங்களா? சுருங்க ஆரம்பித்து அந்த ஸ்பைனல் நர்வ்ஸ் மூலிமா நம்ம ஸ்கயாட்டிக் நர்வுக்கு போகிற ரத்தங்கள் தடைப்படும். இந்த எல் ஃபோர் லம்பார் ஏரியாவிலேருந்து நாலு நரம்புகளும், சாக்ரம்லேருந்து மூணு நரம்புகளும் நம்ம பாதத்துக்கு போகிற நரம்புக்கு சப்போர்ட்டாக கொண்டு போகும் ரத்தம் ஓட்டத்தையும் சரி, சரிங்களா? இந்த இடத்துல தடபாடு ஆகுது. அவங்க உட்கார விதத்தினாலையும், அவங்க அடிவயிறு சூடுனாலையும், அவங்க உண்ட பழக்கத்தினாலையும், அவங்க உட்காந்தே நிறைய வேலை செய்கிறனாலையும், அவங்க மொபைலை யூஸ் பண்ணி பார்க்கறதுனாலையும், அவங்க காலை வச்சிட்டு இருக்கிற முறைனாலையும், அவங்க வண்டி ஓட்டுறாங்களே காலை எட்டாமல், இதனாலையும் இந்த சர்க்குலேஷன் தடைபடும்.
ம் ஓகே
இப்போ இப்படி தடைப்படும் போது இந்த இடத்துல இருந்து போகிற நரம்புகள் தான் முட்டிக்கும் சரி, நீ கேப்புக்கும் சரி. நம்ம நீ இப்படி இருக்கும், ரெண்டு வகையாக இருக்கும். நான் வேணால் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே.
இதுதான் நீ கேப்பு.
ம் ம்
இந்த கேப்புக்கு மேலே லிகமெண்ட்ஸ் இருக்கும், பட்டைகள்.
ஓகே Okay okay. ம்.
இந்த பட்டைகள் எல்லாமே நம்ம செல்ஸ் தான். ஆனால் இது எல்லாமே தசைகள் போல தான் இருக்கும். இது இப்படி ஃப்ளெக்சிபிள் ஆகும் நடக்கும்போது, சரிங்களா?
ம்.
இது இப்படி ஃப்ளெக்சிபிள் ஆகணும். அப்போனா இதுக்கு இவங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகாமல் பிடிச்சிருந்தா என்ன ஆகும்? முட்டி நவுற முடியாது, நீ பெண்ட் ஆகாது.
ஓகே.
இதான். அப்போனா இவங்களுக்கு நீ பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுக்குள்ளே இருக்கிற சில ஃப்ளூயிடு. அவங்களுக்கு ரத்தம் ஊறாதனால ஃப்ளூயிடும் சுரக்கலை. ஃப்ளூயிடு சுரந்தாதான் இந்த ஜவ்வுகள் வளரும், இந்த உள்ளே இருக்க ஸ்பாஞ்சஸ் வளரும், இந்த லிகமெண்ட் சைடில் இருக்கிற பட்டைகள், இந்த பட்டைகள்லாம் இருக்கும். இந்த ரத்தம் ஓட்ட தடைபாடு அவங்க உடம்புல ஏதோ ஒரு காரணத்துக்காக, அவங்க வாழ்ந்த முறையில் ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு பீரியடில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்ரிவேஷன் ஆகி ஒரு அஞ்சு இல்லைன்னா பத்து வருஷத்தில் இது அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போ இது அஃபெக்ட் ஆன உடனே இங்கே சுரக்கிறது இந்த மூமெண்ட் இல்லாமல் இவங்களுக்கு முட்டி பார்த்தீங்கன்னாலே இது இல்லாமல் ஒரு சைடு இப்படி ஒட்டிகிட்டு இருக்கும், புரியுதுங்களா? ஒரு சைடு ஒட்டிகிட்டு இருக்கும்போது இவங்க கை கால் டைரக்ஷனே பார்த்தீங்கன்னா இப்படி உள் வாங்கி இருக்கும், சிலருக்கு வெளி வாங்கி இருக்கும். உடனே அவங்க பாடியோட வெயிட்டை அவங்க இந்த நீ வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும்ல, இந்த நீ இங்கேயே அவங்களுக்கு வளைஞ்சிருந்துட்டா அவங்க ஹோல் பாடியும் அவங்க மேலே பெல்விஸ் இருக்கும்ல, நம்ம செப்பு, இந்த செப்புமே இதில் நாம் கிராஸில் நிற்கும்போது அவங்களுக்கு கீழே போகிற இந்த நரம்புகள் அவங்களுக்கு நம்னஸ் ஆகி கால் பாதத்துக்கு உணர்ச்சியே இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே நடக்கும் அவங்க வாழ்வியல் முறை தவறினால். அவங்க வாழ்வியல் முறை தவறு இது. இந்த வாழ்வியல் முறை தவறுல அவங்க சாப்பிட்ட முறையில இருந்து, சாப்பிட்ட விதத்துல இருந்து, அவங்க ஒரு உட்கார விதத்துல இருந்து எல்லாத்தையுமே மாற்றினாதான் இந்த பிரச்சனைகள் அவங்க உடம்ப விட்டு போகும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் அந்த காலணி போட்டால் கூட எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்களா? அது எதனால சார்? போடுற போடக்கூடிய செருப்புனாலேயோ நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது.
கண்டிப்பாக ஆ நல்லா புரிஞ்சுக்கணும் பாய். நம்ம காலணி போடுறாங்க, ஒரு செருப்பு போடுறாங்க.
ம்.
அந்த செருப்பு வந்து ஒரு எம்டிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு குஷன் செருப்பு போடுறாங்க.
ம்.
குஷன் செருப்பு போடும்போது நம்மளோட கால் வந்து இப்படி ஒன் சைடு இப்படி அமுங்கும் இல்லை,
ம் ம் ஆமாம் சார்.
நம்ம காலாகப்பட்டது ஃப்ளாட்டாக தானே பாய் நிற்கணும்.
ம்.
ஒன் சைடு இப்படி அமுங்கிச்சுன்னா கால், இப்போ என் கால் இப்படி ஒன் சைடு இப்படி அமுங்குச்சு பஞ்சு மூலியமாக, நான் இந்த பஞ்சை வச்சுருக்கேன், இப்படி ஒன் சைடு அமுங்கும் போது என்னோட ஸ்டெபிலிட்டி மேலே இருந்து கிராஸ் ஆகுமா ஆகாதா?
ம். ஆகும் சார்.
கிராஸ் ஆகும்போது இந்த லம்பார்லேருந்து இந்த பெல்விஸ்லேருந்து மிஸ்அலைன்மெண்ட் ஆகுமா ஆகாதா? இது ஒரு நாள் தெரியாது, ஒரு நாளில் தெரியாது.
ம்.
அவங்க போட்டுட்டு ஒரு மூணு நாலு மாசத்துல எனக்கு முன்னாடிலாம் இல்லை, நல்லா தான் இருந்தேன். அதே போல் சிலர் வந்து கை காலுக்கு க வண்டி எட்டாமல் பெரிய ஷூ வாங்கி போட்டுப்பாங்க, பூட்ஸ் போல்.
ம். ம். ம்.
அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை தான் இருக்கும். அவங்க நம்ம புதுசாக இந்த வண்டி வாங்கினதுலேருந்து பிரச்சனைன்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? இது நம்ம உடம்புல உயிர் சம்மந்தப்பட்ட ஏதோ பிரச்சனைண்டு பயந்து சிடி ஸ்கேன் எடுத்து ஐயோ லம்பார் எனக்கு ஸ்கேன்லாம் எடுத்துட்டாங்க, ஸ்கேனில் எனக்கு ஜவ்வு விலகி இருக்கு. அதுக்கான காரணங்கள் சிம்பிள் காரணம் தான். சிலர் பார்த்தீங்கன்னா சில ஆஃபீஸில் வேலைக்கு இருப்பாங்க, இதே போல் டேபிள் இருக்கும், டேபிளுக்குன்னு ஒரு ஹைட் இருக்கும், இவங்க சேர் வந்து மேலே தூக்கி போட்டு உட்காருவாங்க, இது இருக்கும். உட்காரும்போது காலை ஆட்டிட்டு கால் தொங்கும். கால் தொங்குனா என்ன பயம் ஆகும்? ஒரு பேகை தொங்கிட்டே இருந்தால் நம்ம கை இறங்குமா இறங்காதா?
இறங்கும் சார், இறங்கும்.
அதே போல் கால் தொங்கிட்டே இருக்கும்போது மூட்டு அப்படியே இழுக்குமா இழுக்காதா?
இல்லை.
உடனே கால் வலி வருமா? உடனே ஐயோ நம்ம நேற்று சாப்பிட்டது சரியில்லையே, கண்ட எண்ணங்கள் என்றது ஃபேக்ட் இதுதான்.
ம் ம்
முன்னெல்லாம் டேபிளில் கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்கும். இப்போ எம்டிஎஃப்ல தான் எல்லாம் பண்ணுறாங்களே, அதில் கால் வைக்கிறது வைக்கிறதே கிடையாது. ஸ்க்ரூ போட்டால் உடஞ்சிடும்னு தெரியும், காலை மிதித்தாலே டேபிளே உடஞ்சிடும். முன்னாடி இரும்பு டேபிள் கால் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ இதெல்லாம் மாற்றணும் அவங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அப்புறமா எல்லாரும் முட்டி வலி முட்டி வலின்றாங்க, எனக்கு மூட்டு வலி மூட்டு வலின்றாங்க. இந்த மூட்டு வலியை ஈஸியாக போக்கிடலாம்.
ஓகே சார், இப்போ வந்துட்டு இந்த முட்டி வலி ஏன் வருது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இந்த முட்டி வலியை சரி பண்ண முடியுமா முடியாதுங்களா?
முட்டி வலி முட்டி வலியை ஈஸியாக சரி பண்ணிடலாம் பாய். இந்த முட்டி வலின்ற மூட்டு வலியை ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஆ ஆனால் திரும்பி வரும்ல.
ம்
நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னது உங்களுக்கு அது திரும்பி வரக்கூடாததுக்காக தான் காரணங்கள் என்னன்னு அறிஞ்சு சொன்னேன்.
ஓகே.
முட்டி வலி எல்லாருமே இப்போ சரி பண்ணிடுவாங்களா பாய்? அந்த முட்டு எலும்பை ஈஸி பாய், நீங்களே போயிட்டு இந்த இடத்த லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவி கொஞ்சம் சூடு ஒத்தரம் கொடுத்து கொஞ்சம் ரெண்டு நல்லா நீவி விட்டு இந்த பின்னாடி இடத்தையும் கொஞ்சம் சூடு நல்லா நீவி விட்டு நான் அந்த பாயிண்ட் அமுக்குறேன், நான் இந்த பாயிண்ட் அமுக்குறேன்னா போயிடுமே பாய்.
ம் ம் அது எப்படிங்க சார்? எப்படி?
திருப்பி வராதா? வரும்ல.
வரும் சார்.
ஆ அதுக்கு நீங்கள் ஒரு மருந்து மாத்திரை போட்டாலும் வராதுல்ல, மூணு மணி நேரம் போயிடும்ல. நம்ம சொல்கிறது நம்ம இப்போ எதுக்கு கலந்துரையாடல் பண்ணுறோன்னா இதை நிரந்தரமாக இதை உங்கள் உடம்புல இருந்து விளக்குறதுக்காக தான். அடுத்த அடுத்த ஜென்மம் வர நீங்கள் இந்த மூட்டு வலியாக எனக்கு இல்லைன்னு நினைக்கணும். அதுக்கான காரணங்கள் தான் நான் சொன்னேன்.
ஓகே
அதுக்கான சிகிச்சை முறைகள் இனிமேட்டு பார்க்கலாம் நம்ம, புரியுதுங்களா?
ஓகே
இந்த முட்டி வலி இந்த முட்டி வலி நான் சொன்ன போல் இம்மீடியட் ரெமெடினா எல்லாருமே எல்லாருக்குமே எல்லா அதாவது நம்ம உடம்புல பல நோ ஜங்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதுதான் பல மருத்துவம் பல விதமாக அதை சொல்கிறாங்க. நம்ம வர்மத்தில் வர்ம புள்ளிகள்னு சொல்லுவோம்.
ம்
அந்த வர்ம புள்ளிகளை எப்படி ஸ்டிமுலேஷன் பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்ப்போம்.
ஓகே சார்.
பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்ஸ் ஹெட்டுன்னு சொல்லுவோம் வர்மத்தில், புரியுதுங்களா?
ம்
குதிரையோட நெத்தி, இது குதிரை நெத்தி தான். குதிரை நெத்திக்கு எவ்வளோ பவரு, இடிச்சா என்ன ஆகும்? அவ்வளோ பவர் கொண்டது நம்மளோட நீ.
அப்போனா இதை வந்து தேஞ்சிச்சுன்ட்டானுங்க, சர்ஜரி பண்ணுன்றாங்க.
ம் ம். ஆமாம் சார், இப்போது மூட்டு வலி ச மூட்டு மா- அறுவை, அதான் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுலேருந்து சிகிச்சையெல்லாம் அது அடுத்த சிகிச்சைன்றுவாங்க அவங்க.
ஆமாம்.
புரியுதுங்களா? இந்த ஹார்ஸ் ஹெட்டுக்கு என்ன பவரோ அதே இது இந்த நமக்கு நம்ம இந்த மூட்டை வச்சு ஒருத்தனை தட்டினா வலிக்கும்.
ம் ம்.
அதுவும் முக்கால்வாசி இடத்துல சில வர்ம புள்ளிகளை தட்டினாலே போதும், அது வேற விதமாக உபாதைகள் நடக்கும். அப்போனா இது தேவே தேயாது. இது இதுக்கு ஜவ்வு தான் சுருங்கும், பிசுகும், நசுங்கும். இந்த ஜவ்வு சுருங்கி பிசகி நசுகுனா லிகமெண்ட்ஸுக்கு ஆக்ஷன் இல்லாமல் ஒட்டிக்கும். இப்போ இது இப்படி பிடிச்சிச்சு, ரத்தமே ஓடாமல் காஞ்சி, இப்போ இது நவருமா?
ம்.
அவங்களால நடக்க முடியாது. புரியுதுங்களா? அப்போனா என்ன காரணம்? இங்கே ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைன்னு அர்த்தம். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு யார் கொடுக்கறது? ரத்தம் தான் கொடுக்கும். அதாவது நம்ம நரம்பு ஓட்டத்தில் நியூரான்ஸ் மூலிமா ஆக்சிஜன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும். நம்ம ரத்த நாளங்கள் மூலிமா எடுத்து அந்த நியூரான்ஸ் வந்து இங்கே வந்து இங்கே இந்த இடத்துல அந்த ஃப்ளூயிடை கொடுக்கும். அந்த ஃப்ளூயிடை கொடுத்தோன்னே இதுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வரும்.
ஓகே.
பேசிக்காக தான் புரியுதா?
ம் ஓகே சார்.
இன்ஜினியரிங் இது கடவுள் கொடுத்த இன்ஜினியரிங். புரியுதுங்களா? இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்ததுக்கு அப்புறமா நமக்கு மூவ்மெண்ட் ஆகும். இதுதான் இப்போ இறுகியாக இருக்கிறது. இது எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ க்ரானிக்காக இருந்தாலும் சரி தான், சும்மா இந்த இடத்துல ஹாட் கொடுத்தீங்கனாலே, சூடு கொடுத்தா என்ன ஆகும்?
ம் ம்.
ஐயோ அங்கே இருக்கிற இறந்து போன அணுக்கள் ரத்தங்கள் எல்லாம் ஓடி வரும். இங்கே நம்மளோட ஏமே என்னது?
ம் ம்.
இந்த இடத்துக்கு ரத்தம் போகணும். ரத்தம் ஆக்சிஜனோடு போனால் இங்கே அந்த ஃப்ளூயிட்ஸ் சுரக்கும். இங்கே அந்த ஃப்ளூயிட்ஸ் சுரந்தா இந்த ஜவ்வுக்கு ஆக்சிஜன் போகும், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடக்கும். இதை தான் இம்மீடியட்டாக பண்ண போகிறோம் நம்ம. எப்படி? கொஞ்சம் ஹார்ட்டு கொடுத்து அந்த ஹார்ட்டோட கொஞ்சம் ஏதாவது ஒரு எண்ணெய், பிண்டத்தைலாம் ரொம்ப நல்லது, இல்லை வாதகேசரி நல்லது, கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சூட்டுக்கு மேலே அந்த எண்ணெய் எண்ணெய் அப்ளை பண்ணும், எண்ணெயும் சூடாகி அந்த எண்ணெய் உள்ளே போகுமா போகாதா? திருப்பி ஒரு ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு இன்னும் ஹாட் பேக் கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற எண்ணெய் கொதிக்க ஆரம்பித்து அது எங்கே போகும்? உள்ளே தானே போகும்.
ம் ம்.
ஒரு ஐம்பது சதவீதமாக அது உள்ளே போகும்ல.
போவோம் சார்.
ஆ அது உள்ளே போனதுக்கு அப்புறமா அந்த எண்ணெய் ஆகப்பட்டது அந்த சூடு சேர்ந்து அந்த இடத்துக்கு மூளைக்கு கமாண்டு கொடுத்து, ஏ அங்கே ஏதோ ஏதோ நடக்குதுடா ஓடுங்கடான்னு சொல்லும். உடனே அங்கேருந்து எல்லா ரத்த நாளங்களும் இங்கே ஓடி வரும். ரத்தம் ஓடி வந்த உடனே இங்கே ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகுமா? அது ஓடி வந்தோன்னே நம்ம இங்கே சில பாயிண்ட்ஸ் அமுக்குறீங்க. பாயிண்ட்ஸ் எல்லாம் தேடலாம் வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன கைப்படுதோ நீங்கள் நினச்சது தான் பை பாயிண்ட்டு. புரியுதுங்களா? நமக்கே தெரியும் இந்த நீயை ஃப்ளெக்சிபிலிட்டி பண்ணு. இந்த நீ அப்போ சிலருக்கு வந்து ஃபிக்ஸாக இருக்கவங்க நவுறாது, இந்த இடத்துல நவுறாது. நம்ம என்ன பண்ணுவோம்? மே மேலே நீவி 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 இந்த இடத்த லைட்டாக மூவ்மெண்ட் கொடுத்து வச்சிடலாம். எவ்வளோ கிரானிக்காக இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஃப்ளெக்சிபிளே ஆகாது, என்னால் நவுற முடியாதுன்னு சொல்ல அவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொடுத்தா லைட்டாக கிறுக்குன்னு வருமோ வலிக்கும் அவங்களுக்கு. அப்போனா மூமெண்ட் ஆச்சுன்னு நினச்சோம். இந்த மூமெண்ட் பண்ணலாம்.
ம் ம்
இது முடிஞ்சதுக்கு அப்புறமா பின்னாடி இப்போ இதுதான் மெயினான சர்க்குலேஷன்.
ம் ஓகே சார்.
இந்த சர்க்குலேஷனில் நம்ம தொட நரம்புலாம் இங்கே வரும். இங்கே தொட நரம்பு காட்டலை.
ம் ம் ம்
தொட நரம்புலாம் இப்படி போகும்போது இந்த இடத்துல டச் பண்ணிங்கனாலே வலிக்கும். உங்களே நீங்கள் டச் பண்ணி பாருங்கள், அதுவே வலிக்கும். இப்போ நம்ம நரம்பு செக்ஷனுக்கே போகலை, புரியுதுங்களா?
ஓகே.
நம்ம இப்போ ஸ்டிமுலேஷன் பண்ணுறது இந்த லிகமெண்ட்ஸுக்கும் ஜவ்வுக்கும் மட்டும்தான் பண்ணுறோம். இதை பண்ணாலே ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறமா நரம்பு இந்த லம்பார் ஏரியாலேருந்து வர நரம்புகள் அப்புறமா ஸ்டிமுலேஷன். இந்த இடத்துல பின்னாடியும் கொஞ்சம் தேய்ச்சி இந்த இடத்துல லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும். அதாவது இது ஏதாவது ஒரு ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணி மெல்ல மெல்லமாக, நீங்களாம் அவங்க காலை மடக்கக்கூடாது, அவங்களே மடக்க சொன்னீங்கன்னா வலிக்கும்.
ம்
அந்த வலி அவங்களால தாங்க முடியும். ஏன்னா அவங்களே தானே மடக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி அவங்கள மடக்க சொன்னீங்கனாலே இது கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும்.
ம் ஓகே.
ஏன்னா நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், சூடு கொடுத்துருக்கோம், எண்ணெய் தடவி இருக்கோம், ஃப்ளெக்சிபிள் ஆகும். அவங்களுக்கு வலி இருக்கும், வலி இருக்கட்டும், நமக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி தான் தேவை.
ம் நிச்சயமா.
புரியுதுங்களா? ரத்தம்லாம் ஃபுல்லாக ஓடிச்சுன்னா ஒரு மூணு மாதத்தில் வலி போயிடும். அது நிரந்தரமாக டெம்பரரியாக நம்ம பண்ணலை. நம்ம இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துட்டு இங்கேயும் முன்னாடியும் பின்னாடி இங்கே மூணு ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். மூணு பாயிண்ட் அமுங்கன்னா இமீடியட்டாக அவங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். ஆனால் இது நிரந்தர சொல்யூஷன் கிடையாது. புரியுதுங்களா? நம்ம நிரந்தர சொல்யூஷனுக்கு தான் இப்போ பேசுகிறோம்.
ம் ஓகே சார், நீங்கள் வந்து இவ்வளோ சிம்பிளாக ஒரு வழி சொல்லிட்டீங்க, அது நிரந்தரம் இல்லை, பட் தற்காலிகமானதா அப்படின்ட்டு. பட் ஆனால் நான் வெளியேன்னு போய் செக் பண்ண போனோம்னா, மற்ற இதில் போய் செக் பண்ண போனோம்னா அவங்க வந்து மூற்று மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
பாய், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு ஏழைக்கு இதுவரை பண்ணியிருக்காங்களா பாய்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏதாவது பண்ணியிருக்காங்களா பாய்?
இல்லை சார்.
ஏன் பண்ணல பாய்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் டாக்டரே கிடையாதா, இல்லை சர்ஜன் கிடையாதா?
ம்
அவங்க வந்து வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் பண்ண சொல்கிறாங்க. ஏன் பாய்? All because of money.
ஏன்னா Money. Right.
Okay, ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணால் பண்ணவங்க எத்தனை பேர் பாய் நடக்கிறாங்க?
ம் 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 ம்
பண்ண உடனே அவங்களால நடக்க முடியுமா பாய்?
முடியாது சார்.
ஏன் முடியாது பாய்? பின்ன எதுக்கு பண்ணாங்க?
கரெக்டு தான்.
ஆ ஐயோ பண்ணி இப்போ தான் ஆச்சு, ஒரு வருஷம் நீங்கள் பிளட் ரெஸ்ட் தான் எடுக்க.
ம் ம்
எப்பா அதுக்கு நான் பண்ணாமலே நடந்து போவானப்பா,
இல்லை, பெட் ரெஸ்ட் எடுத்துக்கிறத விட பணம் செலவு பண்ணி பெட் ரெஸ்ட் எடுத்து அப்புறம் எதுக்கு?
எதுக்கு? அப்போனா இது எல்லாமே வேறு, நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை பாய். புரியுதுங்க? நம்ம மருத்துவம் வேறு, புரியுதுங்களா?
எஸ். ம்
எங்களை பொறுத்தவரை அது அட்வைசபிள் இல்லை.
ம்
உங்களோட உணவு பழக்கத்தையும் வாழ்வியல் பழக்கத்தையும் உங்களோட நடைமுறை பழக்கத்தையும் மாற்றினாலே உங்களுக்கு ரத்தம் ஓடிடும். புரியுதுங்களா? இது வந்து ஆரம்ப கால சிகிச்சை தான்.
ம்.
இதுக்கப்புறமா நிறைய வகையான சிகிச்சை எல்லா மருத்துவத்துலேயும் இருக்குது. ஆனால் அவங்களாம் அவங்க முறைப்படி பண்ணுறாங்க.
ம்.
இங்கே இயற்கை மருத்துவத்தில் மருந்து மாத்திரை சூரணம் ஈரணம் அந்த பொருள் இந்த பொருள் அதை வாங்கிக்கோ, இது மூணு மாதம் சாப்பிடு ஆறு மாதம் சாப்பிடுன்னு விற்க மாட்டோம். நிறைய நேச்சுரோபதியும் விற்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அது அவங்க பழக்கமாயிடுச்சு. They want to be a competitor to number one company.
ம். ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் எம்எல்எம் பிஸ்னஸ் கொண்டு வந்துட்டாங்க எல்லாருமே. டார்கெட் வச்சு அது வச்சு இது வச்சு. இது சிம்பிள். நீங்கள் உங்கள் உடம்ப உணர்ந்து புரிந்தாலே போதும்பா, நீங்களே சிகிச்சை பண்ணிக்கலாம்பா.
ம்.
ஆரம்ப கால ரொம்ப க்ரானிக்கை மட்டும்தான் நாங்கள் எடுப்போம்.
ம். ம்.
இப்போ சொன்னல அந்த நீ கேப்பை நவுத்தணும், நவுத்திட்டாலே பாதி போயிடுச்சு பாய்.
அது
அப்போனா நீ கேப்பை ஒரே சிட்டிங்கில் அவங்களுக்கு நவுத்திட்டா அவங்களுக்கு மூணு மாதத்தில் சரியாயிடும் பாய். மற்ற சிகிச்சை அவங்க உடன்பட்டா ஈஸியாக ஆகிடும். ஏன்னா அவங்களுக்கு நவுறுது. நவுறாமல் இருக்கிறவங்களுக்கு அதாவது முக்கால்வாசி ஒட்டி இருக்கும், கால்வாசி ஒட்டாமல் இருக்கும். அவங்கள போல ஆளுங்களுக்கு தான் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் தேவைப்படும். அவங்க ஃபாலோ பண்ணால். ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு எதுவுமே உயிரே நிரந்தரம் இல்லை. ஃபாலோ பண்ணுறவனுக்கும் உயிர் நிரந்தரம் இல்லை.
நிச்சயமா.
இதப்பா சரிங்களா? ஓகே. இப்போ இந்த சிகிச்சை அட்வைசபிளா நீங்கள் கேட்டீங்க.
ம்.
It is not advisable as per naturopathy concern.
Okay sir, இப்போது இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. உங்கள் இதில் நீங்கள் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க சார்?
எங்கள் இதில் நிறைய சிகிச்சை கொடுக்குறோம் பாய்.
ம்.
இதை ஃபஸ்ட்டு அவங்கள எஜுகேட் பண்ணிவிடும். இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொன்னது ஒரு சின்ன டைம் ஃப்ரேமுக்காக சொல்லியிருக்கேன்.
ம்.
அவங்கள உட்கார வச்சு அவங்க அவங்கக்கிட்ட அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, என்னென்ன ஆக்சிடெண்ட் ஆச்சு, என்னென்ன இன்ஜெக்ஷன் பண்ணாங்க, புரியுதுங்களா, என்னென்ன அனஸ்தீசியா கொடுத்த எல்லாத்தையும் அவங்ககிட்ட கேதர் பண்ணிவிடும்.
ம். ம். புரியுது. உங்கள்கிட்ட உட்காந்து பேசுவீங்க.
பேசினாலே பாதி வியாதி போயிடும். டாக்டர் நல்லா இருக்காங்க டாக்டர், ஆ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் டாக்டர், அவ்வளோதான்.
ம்.
ஃபாலோ பண்ணாலே போதும். சிகிச்சையெல்லாம் க்ரோ ரொம்ப க்ரானிக்காக இருக்கிறவங்களுக்கு தான். ஒரு முப்பது வயசுக்காரங்களுக்கெல்லாம் நான் உட்காந்து அறுபது வயசுக்காரங்க ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க சொல்கிறீங்க, தேவையே இல்லையே. அவங்க புரிஞ்சு வாழ்ந்து அனுப்புனா அவங்க உடம்புலேருந்து வாத நீரும் பித்த நீரும் இறங்குனது இறங்குனாலே அவங்களுக்கு இதெல்லாம் முப்பது வயசுக்காரங்க நாற்பது வயசுக்காரங்க சரியாயிடும்.
சரி.
சிகிச்சை பண்ணாமலே சரியாகும்.
ம்.
நான் சொன்னது க்ரானிக்காக இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஐம்பது வயசு ஆகிறவங்களுக்கும் ஒரு பத்துலேருந்து இருபது வருஷமாக மருந்து மாத்திரை டிபெண்ட் ஆனவங்களுக்கு தான் க்ரானிக்காக இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் லூஸ் ஃபேட்னால இந்த உணவு பழக்கத்தினால நீங்கள் மருந்து மாத்திரை எடுக்காதவங்களாக இருந்தால் மூட்டு வலி வந்தால் ஈஸியாக போயிடுமே, சிகிச்சை எடுக்காமல் போயிடும். நீங்கள் வாழ்வியல் முறையை மாற்றினாலே போதும். அதுக்கு சில கவுன்சிலிங் தான் உங்களுக்கு தேவைப்படும். மிஞ்சி போனால் சின்ன சின்ன டீடாக்சிஃபிகேஷன் தான் தேவைப்படும்.
ம்.
உங்களுக்கு பெரிய பெரிய சிகிச்சையெல்லாம் தேவைப்படாது. புரிஞ்சு அறிஞ்சு வாழ்வியல் முறையை உணவு பழக்கத்துலேருந்து உண்ணும் விதத்துலேருந்து சமையல் பாத்திரத்துலேருந்து எல்லாத்தையுமே மாற்றினாலே உங்களுக்கு இது ஈஸியாக போயிடும் இளம் வயசுக்காரங்களுக்கு.
ஓகே.
ரொம்ப க்ரானிக்காக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுவோம்.
ம்.
உடம்புல இருந்து கெட்டதை வெளியே எடுக்கிற சிகிச்சை அது ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் எங்களுக்கு தெரிஞ்ச முறையில். நம்ம இந்தியாவிலே கொஞ்சம் நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ப்ளஸ் கூட அவங்களுக்கு எல்லா விதமான டூல்ஸையும் யூஸ் பண்ணி, அதாவது நம்ம ட்ரெடிஷன் ப்ரிமிட்டிவ் தெரபிஸ்ன்னு சொல்லுவோம், பாரம்பரிய முறை சிகிச்சை முறைகள் எல்லாமே, அதாவது வர்மத்துலேருந்து, ராஜவர்மத்துலேருந்து, நீடிங்லேருந்து, ஸ்பைனல் ஸ்டிமுலேஷன்லேருந்து, லம்பார் ஸ்டிமுலேஷன்லேருந்து, நம்ம லம்பார் நர்வ் ஸ்டிமுலேஷன்லேருந்து, கைரோலேருந்து எல்லா விதமான சிகிச்சை அவங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் தான் பண்ணுவோம்.
ம். ம்.
வந்த உடனே அதெல்லாம் பண்ண முடியாது. சிலர் சொல்லுவாங்க வந்த உடனே நான் உங்களுக்கு அதை எடுத்துருவேன், முடியாது.
ம்.
அதாவது சிலர் சொல்லுவாங்க நான் வந்த உடனே உங்களுக்கு யோகா சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணேன். அம்மா அவரால் மூட்டே நடக்க முடியல.
ம்.
அவரை அவர் அவருக்கு ஃபஸ்ட்டு உடம்புலேருந்து கெட்டதை எடுக்கணும், வாதத்தை எடுக்கணும், பித்தத்தை எடுக்கணும், அப்புறமா எக்ஸஸாக இருக்கிற கொலஸ்ட்ரால் எடுக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அந்த கொலஸ்ட்ராலும் ஃபேட்டும் அவங்களுக்கு ரத்தமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வழிவகைகள் பண்ணணும். இதுக்கெல்லாம் சிகிச்சை முறைகள் போகணும்ல. மூளையிலேருந்து முதுகுத்தண்டு வாரமாக போகிற நரம்புகள், அவங்க லம்பார்களை போகிற நரம்புகள் பிரச்சனை, அதெல்லாம் ஸ்டிமுலேஷன் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க பாடியே ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறமா தான் அவங்கள எக்ஸசைஸ் கொடுப்போம்.
ம்.
அதாவது தெரபட்டிக்கல் யோகான் இருக்கு.
ம். ம்.
யோகா நீங்கள் ஜென்ரலாக பண்ணுற யோகா வேறு, தெரபட்டிக்கல் யோகா கொடுத்து அதில் பயிற்சிகள் கொடுத்து அவங்க சிட்டிங் பொசிஷன்லேருந்து எல்லாத்தையும் மாற்றி அதுக்கான சிகிச்சை முறைகள் ரொம்ப அட்வான்ஸாக நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம்.
Okay sir, super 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 sir. இந்த மூட்டு வலி ப்ராப்ளம் எதனால் வருது, அப்படி வந்துட்டால் அதை எப்படி வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்துக்கிட்டு, அந்த ரத்த ஓட்டத்தை எப்படி ஓட வைக்கிறது அப்படின்னு நிறையா விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட நீங்கள் எந்த மாதிரி மருத்துவம் கொடுப்பீங்கிறதையும் ஸோ எங்களுக்கு சொன்னீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் நிறைய பதிவுகளில் வந்து நிறைய விஷயங்கள் பற்றி பேசுவோம் சார்.
நன்றி பாய்.
நன்றி சார்.
நன்றி நன்றி பாய்.
நன்றி. ஏன்னா இவர் சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது மூட்டு வலி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சார் சொன்ன மாதிரி அந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மூட்டு மடங்களை ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னா அப்படின்ற விதத்தில் சார் சொன்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்போஸ் அப்படியே முடியலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சார்கிட்ட நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.